உண்டு. ஆறு பிறவியிலும் அரியே உன்னை வணங்காமல் ஏழாம் பிறப்பில் எவ்வளவும் நினைப்போர்க்கும் வாழு நீ என்று வரம் கொடுக்கும் வைகுண்டா. இந்த தரணியோரெல்லாம் வாழ தர்மயுகம் தாருமையா. ஆறு பிறவியிலும் அரியே உன்னை வணங்காமல் ஏழாம் பிறப்பில் எவ்வளவு நினைப்போர்க்கும் வாழு நீ என்று வரம் கொடுக்கும் வைகுண்டா. இந்த தரணியர் எல்லாம் வாழ தர்மயுகம் தாருமையா. கற்பனையில் அடங்காத கருப்பொருளே, கடலினும் உதித்து வந்த பரம்பொருளே, அற்புதம் பல செய்த அரும்பொருளே, உம்மை ஐயா என்றழைப்பதில் ஆறுதலே, உம்மை ஐயா என்றழைப்பதில் ஆறுதலே. மறிகடல் உதித்து வந்த மாயவனே, மணவை பதி உறைந்த தூயவனே, கலியுகத்தை முடிக்க வந்த காரணனே, நல்ல தர்மயுகம் ஆள வந்த பூரணனே. கற்பனையில் அடங்காத கரும்பொருளே, கடலினுள் உதித்து வந்த பரம்பொருளே, மானிடம் மீள்வதற்கு விஞ்சை கொண்டாய், மனிதனை போலவே நீ மண்ணில் வந்தாய். மானிடம் மீள்வதற்கு விஞ்சை கொண்டாய், மனிதனை போலவே நீ மண்ணில் வந்தாய். மாதவம் மூன்று செய்து மகிமை கொண்டாய், நல்ல மக்களின் மனங்களில் பதியம் கொண்டாய், நல்ல மக்களின் மனங்களில் பதியம் கொண்டாய். கற்பனையில் அடங்காத கருப்பொருளே, கடலினும் உதித்து வந்த பரம்பொருளே, துல்லியமாய் உன்னை தொழுவோர்க்கு துன்பம் துடைத்து அருள்பவரே, கள்ளமில்லா மனதோரை கருணை புரிந்து காப்பவரே ஐயா என்றுன்னை அழைப்போர்க்கும் ஆறுதல் அளித்து அணைப்பவரே. மெய்யாம் தர்மயுகம் ஆள ஐயா உடனே வருவீரே. கற்பனையில் அடங்காத கருப்பொருளே, கடலினும் உதித்து வந்த பரம்பொருளே, அற்புதம் பல செய்த அரும்பொருளே, உம்மை ஐயா என்றழைப்பதில் ஆறுதலே, உம்மை ஐயா என்றழைப்பதில் ஆறுதலே, உம்மை ஐயா என்றழைப்பதில் ஆறுதலே. ஐயா உண்டு.